நிச்சயமாக இந்த சித்திரவதைகள் நடந்திருந்தால், இந்த படுகொலைகள் நடந்திருந்தால் அதை நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டும், மிக நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். அது எவராக இருந்தாலும் மனித உயிர்களுக்கு மதிப்பளித்து அந்த செயற்பாடுகள் இடப்பட வேண்டும். ஆனால் அதே நேரம் நாங்கள் கேட்பது, அதற்கு பின்னரான காலப்பகுதியில் கூட பல வதை முகாம்கள் வடகிழக்கு பகுதியிலே இராணுவத்தினரால் நடத்தப்பட்டிருந்தன. பல படுகொலைகள் நடத்தப்பட்டிருந்தன. வெள்ளை கொடியேந்தி வந்தவர்கள் கூட கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். அப்பாவி சிறுவர்கள், பொதுமக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்ட காணொளிகள் பல்வேறு சேனல்களின் ஊடாக வெளிவந்திருந்தன. இதற்காக நாங்கள் நீதி வேண்டி சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்று பல்வேறுபட்ட அழுத்தங்களையும் பிரயோகித்து வந்திருக்கின்றோம். அது சம்பந்தமாக மிக முக்கியமாக தீர்க்கமாக முடிவெடுக்கப்பட்டு அந்த இவ்வாறான படுகொலைகள் குற்றங்கள் இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நீதி செயற்பாடுகள் மிக நேர்மையாக முன்னெடுக்கப்பட வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான உரிய தீர்வும் அதற்குரிய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகள் பட்டலந்தையில் மட்டுமல்ல, வடகிழக்கில் பல இராணுவ முகாம்களில் நடத்தியவர்கள் கூட எந்த விதமான பேதமுமின்றி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆகவே மிக தெளிவாக நாங்கள் சொல்வோம், அவ்வாறான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவ்வாறான ஆணைக்குழு அறிக்கைகளை கொண்டு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறாதிருக்க இந்த உறுதியான இந்த நீதியான நிலைப்பாடு முன்னெடுக்கப்பட வேண்டும். மிக முக்கியமாக பட்டலந்த ஒரு முகாம், வதை முகாம் பற்றி பேசப்படுகின்றது. வடகிழக்கில் சிந்தித்து பாருங்கள், வடக்கில், கிழக்கில், வாகரை பகுதியில், முள்ளிவாய்க்கால் பகுதியில் எவ்வாறான மக்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டார்கள், எவ்வளவு மக்கள் இன்றளவும் காணாமல் போயிருக்கின்றார்கள். இவற்றுக்கான நீதி பொறிமுறை கூட இன்னும் பல வழிகளிலே இழுத்தடிப்பு செய்யப்பட்டு அதற்கான உத்தரவாதம் கூட வழங்கப்படாத நிலை இருக்கின்றது. ஆகவே நீதி கோரிய இந்த மனிதாபிமான அடிப்படையிலான மனித உரிமைகள் அடிப்படையிலான இந்த விடயங்களுக்கு என்றும் எங்களுடைய ஆதரவும் எங்களுடைய தொடர் போராட்டமும் இருக்கு. மிக முக்கியமாக தற்போது மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு வகையான தந்திரோபாயமான பிரச்சாரம் உண்டு. தமிழ் தேசியத்தின் வெற்றியை அல்லது தமிழ் மக்களின் உரிமையை சிதைத்து விடுவதற்கான செயற்பாடுகள் இருக்கின்றது. எமது சக பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது சம்பந்தமாக தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கின்றார்கள். மிக முக்கியமாக நாம் வடக்கு கிழக்கு சார்ந்தே எமது அரசியல் பயணம் மிக முக்கியமாக இருக்கின்றது. தற்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கும் காலத்துக்கு காலம் கிழக்கு கூட்டணி, கிழக்கு அமைப்புகள் என்று ஏற்படுத்தப்படும் அமைப்புகள் கிழக்கில் உள்ள தமிழர்களின் அரசியல் பலத்தை சிதைத்து விடுவதற்காகவும் அந்த ஆளுமையை இல்லாமல் செய்வதற்குரிய நடவடிக்கைகளாகவே நாம் கருத வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனெனில் நாம் வடகிழக்கை எடுத்துக்கொள்கின்ற பொழுதுதான் தமிழ் மக்களின் பெரும்பான்மையான வீதாசாரம் இருக்கின்றது. தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்த வரலாறும் கலாச்சாரமும் மொழி உரிமையும் அங்கு இருக்கின்றது. கிழக்கை நாம் தனித்துவ விடுகின்ற பொழுது கிழக்கில் உள்ள தமிழ் மக்களுக்குரிய அந்த எழுச்சி அல்லது வீதாசாரம் அல்லது அந்த மக்களுக்குரிய ஒரு பாதுகாப்பு என்பது மிக கேள்விக்குறியாக மாறிவிடும். ஏனெனில் கிழக்கு மாகாணத்தில் கடந்த காலங்களிலே இனவாத அரசாங்கங்கள் பல்வேறுபட்ட தந்திரமான செயற்பாடுகளின் மூலம் அம்பாறையிலும் திருகோணமலையும் பாரிய அளவு குடியேற்றங்களை நடத்தி இன வீதாசார பரம்பலை மாற்றியமைத்து கிழக்கிலே தமிழ் மக்கள் பெரும்பான்மை இல்லாதொன்ற சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கின்ற நிலையிலே கிழக்கு கூட்டமைப்பு என்று சொல்லி மக்களின் வாக்குகளை மீண்டும் சிதைத்து விடுகின்ற நிகழ்வானது தமிழ் மக்களின் அரசியல் பேரம் பேசும் பலத்தினை சிதைத்து விடுவதாக அமையும். மிக தெளிவாக பாருங்கள், இந்த கிழக்கு கூட்டமைப்பில் யார் இருக்கின்றார்கள்? கடந்த காலங்களிலே பேரினவாத அரசாங்கங்கள் தமிழ் மக்களினை அழித்து அவர்களுடைய போராட்டத்தை முடக்கி அவர்களுடன் சேர்ந்து ஊழல்களையும் வன்முறைகளையும் நடத்தியவர்கள் ஒரு கூட்டமைப்பாக இருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். கிழக்கை பொறுத்தளவிலையும் மட்டக்களப்பை பொறுத்தளவிலும் கடந்த பொதுத் தேர்தல்கள் அவர்கள் இந்த பிரச்சாரங்களுக்கெல்லாம் அப்பால் சென்று மிக தெளிவான ஒரு முடிவை எடுத்திருந்தார்கள். அந்த முடிவு மிக உறுதியான அடிப்படையிலும் பாரிய அளவிலும் இந்த பிரதேச சபை தேர்தல்களிலே எதிரொலிக்கும் என்பது எமது எதிர்பார்ப்பு. மக்களும் அவ்வாறான செயற்பாடுகளை மிக தெளிவாக சொல்லிக் கொள்வார்கள். அதற்கு அப்பால் இவர்கள் முன்னெடுக்கின்ற பிரச்சாரமானது முஸ்லிம் காங்கிரசுடன் இவர்கள் கூட்டு சேர முனைகிறார்கள் என்று நான் மிகவும் முன்பு சொல்லியிருந்தேன். மிக தெளிவாக எங்கள் கடந்த மத்திய குழு கூட்டத்தில் கூட மிக தெளிவாக முடிவெடுக்கப்பட்டது. தமிழ் தேசிய கட்சிகளுடன் அரவணைத்து கொண்டு செல்வதாகவும் அவர்கள் விரும்பினால் எங்களுடன் கூட்டமைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லியும் மிக தெளிவாக முடிவெடுக்கப்பட்டது. எந்த விதமான முடிவுகளும் எடுக்கப்படவில்லை. முஸ்லிம் காங்கிரசினோ அல்லது வேறு பல்வேறு இனவாத சக்திகளுடனோ அல்லது தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறையான சக்திகளுடனோ கூட்டமைத்துக் கொள்வதில்லை என்பது தெளிவாக முடிவெடுக்கப்பட்ட விடயம். முஸ்லிம் காங்கிரஸ் மட்டுமல்ல, எந்த விதமான பல்வேறுபட்ட தமிழ் மக்களுக்கு விரோத செயற்படுகின்ற சக்திகளுடனும் தமிழரசு கட்சி கூட்டமைத்துக் கொள்வதில்லை என்று முடிவெடுத்திருக்கின்றது. தேர்தலில் தனித்தே களமிறங்குகின்றது. தனித்துவமான மக்களின் ஆதரவினை பெற்ற கட்சி என்ற அடிப்படையிலே அவர்களது பயணம் தனித்துவமானதாக இருக்கின்றது.